துவராஜசேவியமானிபங்கசூத்திரசேகரம் கிருபாக்கம் நாரதிவந்தவந்திதம் திங்கம்பரம் காசி காபுராதிநாத காலபைரவம்பஜே பானுகோடி பாஸ்வரம் பிடி தார்கம்பரம் நீலகண்டமீப் தாயக்கம் திரிலோச்சனம் கால காலமம்புமஸ்தூன்யம்கரம் காசிகாபுராதிநாத காலபைரவம்பஜஜே शूलडङ्गपासतण्डपाणिमाधिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं रबुम्बित्रताण्डवप्रियं भी काशिकापुरादिनाथकालभैरवं भजेम् क्तिमुत्तितायकं प्रशस्तसारुविग्रहं पक्तवस्तलं स्थितं समस्तलोकविग्रहं निग्नन्मनो ज्ञ हेम किङ्गिनीलसत्कडिं भजे மசேதலம் வதர்மகம் கர்மாசமோசகம் சுசர்மாய கம்பிபம் சுவர்ணர்ணகேசபாசோபிதாங்கமண்டலம் காசி காபுராதிந காலைரவம்பஜே रत्नपादकाप्रभाभिरामपादयुग्महं नित्यमद्वितीयमिष्टतैवं निरञ्जनं मृत्युदर्वनाशनं करालदं श्रमोक्षणं काशिकाबुरादिनादकालभैरवं भजेम् அட்டஹாச பிந்த பத்மஜாண்டோஷ சத்தி திருஷ்டிபாத் நஷ்டஞலமுகிரசாசனம் அஷ்டசித்திதாயக்கம் கபால மாலிகாதரம் காசிகாபுராதிநாத காலபைரவம்பஜே ूतसङ्गतायकं विशालकीर्तिताय कं विभं निधिमार्ककोविदम्बुराधनं जगत्पदिं कत्पदिं ஏ மனோகரம் ஞானமுக்தி சாதனம் விசித்ர ஜானமுகம் விசித்திரபுணம் சோகமோகலோபாபநேப்பி காலபைரவிரிசன்னிவம் காசி காபுராதிந காலைரவம்பஜே காசி காபுராதிந காலைரவம்பஜே காலபைரவம்பஜே காலபைரவம்பஜே